சிம்ம ராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் நீச்சமாக இருக்கிறதுனால, அதாவது மூன்றாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால எதையாவது நினச்சி மனசில் சஞ்சலத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை நீங்களே அமைச்சுப்பீங்க. மனசில் பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம், வியாபாரத்தை பற்றிய பயம், உங்களுடைய வருமானத்தை பற்றிய பயம், குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய பயம்னு நீங்களாக ஒரு கற்பனையில் வாழ்வீங்க. இந்த கற்பனையை விட்டு என்னைக்கு வெளியில் வரீங்களோ அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். இதில் வந்து இரண்டாம் இடத்துல சுக்கிரன், அதாவது 10ஆம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சில வேலையை மாற்றிக்கிறேன், நான் ஒரு வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறேன் அப்படின்னா இந்த மாதம் இந்த நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் எந்த முடிவும் எடுக்காதீங்க. அதே சமயம் நவம்பர் 16 வரைக்கும் எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து நீச்சஸ்தானத்தை விட்டு மூன்றாம் இடத்துக்கு போயிட்டு அஸ்தங்கித பலனை அடையிறதுனால அவர்னால தன்னுடைய ஒளியை உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதனால் உங்களுக்கு தொழில் அமைவதில் தாமதம் ஏற்படும். இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நவம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2ஆம் தேதி காலை 11 மணி வரை, அதன் பிறகு 4ஆம் தேதி மத்தியானம் 1 மணிலேருந்து ஆரம்பித்து 5, 6, 7, 8, 9, 10ஆம் தேதி 10ஆம் தேதி வந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும். அதன் பிறகு 12ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் சாயந்தரம் 6 மணிலேருந்து ஆரம்பித்து 13, 14, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29ஆம் தேதி இரவு 8 மணி வரை உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்கள் அது தெரிஞ்சிட்டாதான் மற்ற நாட்கள்லாம் ஏன் சக்ஸஸ்ஃபுல்னு உங்களுக்கு தெரியும். சந்திராஷ்டம நாட்கள் வந்து சந்திரன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சனியோடு சேரப்போகிறாரு. 29ஆம் தேதி ராத்திரி 8:33 டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரி 11 மணி 18 நிமிஷம் வரைக்கும். இது வந்து மாத கடைசியில். மாத ஆரம்பத்தில் ஒரு 2 நாள் சந்திராஷ்டம நாட்கள். நவம்பர் 2ஆம் தேதி காலை 11 மணி 27 நிமிடம் முதல் நவம்பர் 4ஆம் தேதி மதியம் 12 மணி 34 நிமிஷம் வரைக்கும். இந்த முதல் சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னு கேட்டால் சனி வக்கரமாக இருக்கார், குழப்பம் கிடையாது. இந்த ரெண்டாவதாக வரக்கூடிய நவம்பர் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் உண்டான சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டு உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் கொடுக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை, தவறான வார்த்தை பிரயோகங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, அந்த சமயத்தில் தான் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல இருக்காரு குரு பார்வையில். அதனால் உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள், இடமாற்றம் ஏற்படுதல்னு ஏகப்பட்ட சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் சந்திராஷ்டம நாட்களில் வார்த்தைகளால் புது இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத, நீங்கள் சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்வீங்க, உங்கள் மரியாதையை குறைக்கிற மாதிரி இருக்கும். இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது படிக்கின்ற குழந்தைகளாகட்டும், வேலைக்கு செல்ல முயற்சித்து கொண்டிருக்கும் ஆண் பெண்களாகட்டும், அதே சமயம் திருமண வயதினராகட்டும், இவங்க 3 பேர்த்துக்கும் இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டத்திடம் சற்று விலகி இருப்பது நல்லது. நீங்கள் யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்களே முதுகுல குத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. படிக்கிற குழந்தைங்க உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவங்க தான் உங்களை வந்து தப்பான இடத்துல இது இந்த கொஷின்ஸ்லாம் படிக்காத அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு யார் உங்களுக்கு நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருக்காங்களோ அவங்களே உங்களுக்கு இந்த கம்பெனிக்கு போகாதப்பா, இந்த கம்பெனிக்கு போனீங்கன்னா உனக்கு டைம் வேஸ்ட்டு, இன்டர்வியூலாம் ப்ராசஸ் செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்களுக்கு அது உங்கள் தகுதிக்கு குறைவான இடமா இருக்கும். அதாவது உங்களுடைய டேலண்ட் வந்து அங்கே ரொம்ப ஜாஸ்தி எதிர்பார்க்கலாம், அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இடம். அதனால் அவர்களாலும் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் நவம்பர் 28 வரைக்கும் அனுகூலமாக இருக்கும். நவம்பர் 28க்கு மேலே தேவையில்லாத குழப்பங்கள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரையாவது அஃபேரில், லவ் அஃபேரில் இருக்கீங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய உண்மைத்தன்மை, அந்த நபருடைய உண்மைத்தன்மையை நீங்கள் அறிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். அதனால் உங்களுக்கு மன சஞ்சலம், மன தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாச கடைசி உங்களுக்கு மனசில் ஒரு விதமான வெறுமைத்தன்மையும் கோபத்தையும் ஏற்படுத்தும். கோபத்தில் தப்பான முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அந்த விஷயத்துக்கு நீங்கள் முனைப்பு காட்ட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வருமானத்தில் தடை ஏற்படுறதுக்கோ அல்ல சொல்லக்கூடிய விஷயத்தில் கம்யூனிகேஷன் கேப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் மேல் அதிகாரிகள்கிட்ட நான் லீவ் எடுக்கணும்னு சொல்லியிருப்பீங்க, ஆனால் என்றைக்குன்னு சொல்ல மாட்டீங்க. நீங்கள் ஒரு நாள் லீவ் நம்ம சொல்லிட்டோம்னு நினச்சிட்டு லீவ் எடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிளாக் மார்க்காக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுடைய தொழில் ரீதியான மந்தத்தன்மை ஏற்படுகின்ற சூழ்நிலை, வருமான தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு முயற்சி எடுக்கிறீங்க, ஆனால் அந்த முயற்சி தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், ஆனால் அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ண மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் பாஸ்போர்ட்டே இன்வேலிட் ஆகிறதுக்கோ, அதாவது எக்ஸ்பயர் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இல்லை பாஸ்போர்ட்டில் ஏதோ ஒரு தப்பு அப்போ தான் கண்டுபிடிப்பாங்க, இல்லை விசா கிடைக்கிறதுல ஒரு தடுமாற்றம் ஏற்படும். கடைசி நேரத்தில் உங்கள் உறவுகளில் யாரையாவது இழக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். தாய் தந்தையரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஆனால் தந்தைக்கு பாதிப்பில்லை. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் அவங்க பேரில் ஒரு கண்ணு வச்சுக்கிறது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. உங்களுக்கு வண்டி வாகனம், நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் முதலீடுகள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் வருது. புதுசாக வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வாங்குறதுக்கு முயற்சி எடுக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். ஏன்னா செவ்வாயும் புதனும் 4ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறனால நிலத்தில் முதலீடு பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் வருது. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆலோசனையின் பேரில் இதை செய்வது மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய கடன் பிரச்சனை சற்று தலைதூக்கக்கூடிய, தலைவிரித்து ஆடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி எடுக்கும்போது இந்த கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன சொல்லுவாங்க, நீ கடன் அடைச்சிட்டு நீ ஃபாரின் போப்பா, நீ போயிட்டு திரும்பி வராமல் போயிட்டு உங்கள் பேரில் நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசுவாங்க. அவங்ககிட்டலாம் கொஞ்சம் முன்னாடியே செட்டில் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை ட்ரை பண்ணுறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்தில் ராசிநாதன் சூரியன் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு 16ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். அந்த 16க்கு மேலே தாங்க உங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோனே ஆரம்பிக்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதில் வந்து சுக்கிரன் இந்த மாத கடைசியில் 26ஆம் தேதி அந்த 4ஆம் இடத்திற்கு போகும்பொழுது சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும், நகைகள் அதாவது விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குவதுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், பொருட்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நவம்பர் மாதத்தில் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க நிலம் சார்ந்த முதலீடுகள்லாம் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குன்னு ஏற்கனவே சொன்னேன். விவசாயிகளுக்கு புதிய முதலீடுகள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க உதவிகள் மாத பிற்பகுதியில் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம், அதாவது சிம்மராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டேன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறமா பாலா திரிபுர சுந்தரி, அதாவது பாலா திரிபுர சுந்தரின்னு, அதாவது அம்பாளுடைய 9 அம்சத்தில் அந்த பாலையும் ஒரு அம்சம், குழந்தை வடிவமாக இருக்கக்கூடிய நபர். இந்த மாசத்துல எந்த குழந்தைய, பெண் குழந்தையை பார்த்தாலும் அவங்களுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுங்க. சாக்லேட்லேருந்து ஆரம்பிங்க, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம், சிம்பிளான விஷயம். பாலா திரிபுர சுந்தரி, பாலைன்னு சொல்லுவாங்க. அந்த பாலைக்கு உண்டான கோயில் வந்து அரக்கோணம் பக்கத்தில் நெமிலிங்கிற ஊரில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
துர்க்கை வழிபாடு செய்வதன் மூலமாக எதிரிகள் தொல்லை அடங்கும் சூழ்நிலை ஏற்படும். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் 16க்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் 28 சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.